சிறகடிக்க ஆசை சீரியலில் ரோகிணி வந்து அவங்க வாழ்க்கையை காப்பாற்றிக்கணும் அப்படின்றதுக்காக ஏகப்பட்ட தில்லாலங்கடி வேலையும் ஏகப்பட்ட பொய்யெல்லாம் சொல்லிகிட்டு இருக்காங்க. இப்போ வரைக்கும் சொல்லிட்டு தான் இருக்காங்க. அதே நேரத்தில் விஜயா வந்து மனோஜை மதிக்கிற மாதிரி அந்த வீட்டில் யாருமே மதிக்கிறது கிடையாது. சொல்லப்போனால் ரவி, முத்து இருக்காங்க. ரவிட்ட கூட கொஞ்சம் பேசினாலும் முத்துவை மதிக்கிறதே கிடையாது. அதுக்கு காரணமும் ஏதோ ஒரு விஷயம் இருக்குது. ஸோ முத்துவோட சின்ன வயசில் ஏதோ ஒரு சம்பவம் நடந்திருக்கு. அதோட காரணமாக தான் இப்போ வரைக்கும் முத்து மேலே எந்த அளவுக்கு வெறுப்பையும் கோவத்தையும் இந்த விஜயா வந்து காமிச்சிட்ருக்காங்க. அந்த ரகசியம் என்ன அப்படின்றது என்னைக்கு வரப்போகுது அப்படின்றதும் தெரியல. இதெல்லாம் ஒரு பக்கம் இருந்தாலும் விஜயாவோட தலகணத்துக்கும் மனோஜை தலையை தூக்கி வச்சு ஆடின ஆட்டத்துக்கும் ஆப்பைக்கிற விதமாக ரோகிணி இப்போது களத்தில் இறங்கிட்டாங்கன்னு தான் சொல்லணும். அதாவது ரோகிணி ஒரு தப்பு பண்ணுறாங்க. அதாவது தன் வாழ்க்கையை காப்பாற்றிக்கணும், மொதல் வாழ்க்கை தான் சரியில்லை, நமக்கு அமைஞ்ச ரெண்டாவது வாழ்க்கையை நம்ம காப்பாற்றிக்கணும் அப்படின்றதுக்காக தான் தன் பணக்காரி இல்லை அப்படின்றத மறைச்சி தான் கோடீஸ்வரி அப்படின்னு போய் சொல்லி அந்த வீட்டுக்குள்ளே வந்து போனாங்க. ஆனால் ரோகிணி பணக்காரி இல்லை, அவளும் மீனா மாதிரி தான் அப்படின்னு விஜயாவுக்கு தெரிஞ்சதுமே விஜயா ரோகிணியை வெறுத்து ஒதுக்க ஆரம்பிக்கிறாங்க. ரோகிணி என்ன பண்ணாலும் ரோகிணியை திட்ட ஆரம்பிக்கிறாங்க இந்த விஜயா. அது மட்டும் இல்லாமல் ரோகிணி வேலைக்கு போனால் அந்த சம்பளத்தை கொண்டாந்து விஜயாட்ட தான் கொடுக்கணும். ரோகிணி வந்து மனோஜ் கூட பேசக்கூடாது, மனோஜ் கூட வேலைக்கு போகக்கூடாது, ஒரே ரூமில் இருந்தாலும் தனித்தனியாக தான் படுக்கணும், இப்படி ஆயிரம் கண்டிஷனை வந்து இந்த விஜயா போட்டு விட்டுருக்காங்க. இதில் உச்சக்கட்டம் என்ன அப்படின்னா, என்னதான் விஜயா வந்து ரோகிணி மேலே கோவப்பட்டு இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருந்தாலும் அவங்க பண்ண கோவத்தை என்னால் மன்னிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு இப்போது விஜயா பார்வதியை பார்த்து ரோகிணியை பிரித்து ஆகணும், ரோகிணியை பிரிச்சுட்டு மனோஜுக்கு வேற ஒரு பணக்கார பொண்ணாக பார்த்து நான் கல்யாணம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மந்திரவாதியை பார்க்க போகிறாங்க. ஸோ அங்கே போயிட்டு மனோஜிட்ட இருந்து இந்த ரோகிணியை பிரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க ஒரு கயிறு வாங்குறாங்க. அதே மந்திரவாதிகிட்ட இப்போ ரோகிணியும் போயிட்டு விஜயா கிட்ட இருந்து மனோஜை பிரிக்கணும் அப்படின்னு அவங்களும் வந்து ஒரு மந்திரிச்ச தாயத்தை வாங்கிட்டு வராங்க. ஸோ அந்த வகையில் இப்போ விஜயா வாங்கிட்டு வந்த அந்த தாயத்து மனோஜ் கைக்கு போக முடியாத அளவுக்கு முத்து வந்து ஒரு சொதப்ப சொதப்பிடுறாரு. அது செம்ம காமெடியாக இருந்துச்சு அப்படின்னு தான் சொல்லணும். ஆனால் ரோகிணி வாங்கிட்டு வந்த அந்த தாயத்து இப்போ மனோஜ் கையில் பக்காவாக கட்டி விட்டுறாங்க. அப்போது அந்த ரூமில் இருக்கும்போது என்ன எதர்ச்சியாக மனோஜ் கையில் அந்த அயன் பாக்ஸ் வந்து பட்டுடுது. அந்த சூட்டில் மனோஜ் பார்த்தீங்கன்னா கத்தி ஆர்ப்பாட்டம் பண்ண நிலமையில விஜயா ரூமுக்குள்ளே ஓடி வந்து ரோகிணியை கண்ணாப்பண்ணு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. ஒழுங்காக ஒரு வேலை கூட உன்னால் உருப்படியாக பண்ண முடியாதா, என் பையன் கூட இருக்கிற வரைக்கும் என் பையனுக்கு நிம்மதி இருக்காது அப்படின்னு திட்ட ஆரம்பிக்கிறாங்க. இதை கேட்ட மனோஜ், நீ எதுக்கும்மா என் ரூமுக்குள்ளே வந்து இங்கே கத்திக்கிட்டு இருக்க, முதல்ல இந்த ரூமை விட்டு வெளியே போ அப்படின்னு விஜயாவை பார்த்து செம்ம கோவமாக மனோஜ் சொல்கிறாரு. இதை எதிர்பார்க்காத விஜயாவுக்கு செம்ம ஷாக்காக இருக்குது. இந்த பக்கம் ரோகிணிக்கு சும்மா குளு குளு குளுன்னு இருக்குது. எனக்கு இனி இது போதும் அப்படின்ற மாதிரி ரோகிணி விரிச்ச பழையில மனோஜ் செம்ம சிக்கியிருக்காரு. ஸோ இனி தான் மனோஜை வச்சு விஜயாவுக்கு ரோகிணி வந்து பாடம் கற்றுக் கொடுக்க போகிறாங்க. ஸோ மனோஜை மட்டுமே தலையில் தூக்கி வச்சு ஆடிட்டு இருந்த விஜயாவுக்கு இது சிறப்பான சம்பவமாக இருக்க போகுது. ஸோ பொறுத்து வந்து பார்க்கலாம் என்ன பண்ண போகிறாங்க அப்படின்றத. ஸோ வரக்கூடிய வாரத்தில் ஒரு பக்கம் கதிர் மாற்ற விஷயங்களாக இருக்க போகுது, இது ஒரு பக்கம் காமெடியாக இருக்க போகுது. ஸோ வெயிட் பண்ணி பார்க்கலாம்.